மாலதி வா, அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். ம், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. மாலதி. ம் ம்.
என்னாச்சு?
பாரதி, ஏண்டா என்னாச்சு? ஏன் வந்துட்ட?
என்னால பொய்யா வாழ்த்த முடியல அத்தை.
அவன் மட்டும் என்ன உன் காலில் உண்மையாக விழுந்தா? அவ ராஜேஷ் சொன்னான்னு வேண்டாம் வெறுப்பா தொடலாமா வேணாமான்னு உன் காலை தொட்டா. நீ எதுக்கு இதெல்லாம் ஃபீல் பண்ணிருக்கிற?
பாரதி, ஐயோ நான் தானே தப்பு பண்ணிட்டேன். அவளை இவ காலில் விழ வேணான்னு சொல்லியிருந்திருக்கலாம். தெரியாதனமா சொல்லி தொலைச்சிட்டேன்.
விடுங்க, நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும். ஆசீர்வாதத்துக்கு மட்டும் இல்லை, அவள் பாரதி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சிங்க. எனக்கு புரியுது. நான் சமாதானம் பண்ணிட்டு வரேன். ம்.
பாரு.
பாத்தீங்களா, நானும் ஈகோ பார்க்காம காலில் விழுந்தோம். பாரதிக்கு வாழ்த்து மனசுலாம் எப்படி போறான்னு பாத்தீங்களா?
மாலதி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்.
ஒரு காரணமும் இல்லை. நான் நல்லா இருக்கிறது அவளுக்கு பிடிக்கல, அதான் உண்மை. இப்பவாவது உங்க ரெண்டாவது அம்மா பத்தி தெரிஞ்சுக்கோங்க.
பாரதி, ஏ ஏன் அழுற? பயப்படாத, ஒன்றும் ஆகாது. ராஜேஷ் என்ன பார்த்துப்பான், ஒரு பிரச்சனை வராது பாரதி.
உங்களுக்கு புரியாத சந்தோஷ், என்ன இருந்தாலும் நான் அவளுக்கு அக்கா. என்னால ஃபீல் பண்ணாம இருக்க முடியல. பொண்ணுங்களுக்கு இது எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? ஆண்களுக்கு எப்படியோ, பொண்ணுங்களுக்கு இது ஒரு ஸ்பிரிச்சுவல் டச், தெய்வீகமான உணர்வு. சாகுற வரைக்கும் இது மனசுல தங்கி இருக்கும். இதுக்கப்புறம் வர எந்த நாளுக்கும் இது ஈடாகாது. இதுக்கு சாந்தி முகூர்த்தம்னு பேர் எதுக்கு தெரியுமா? சாந்தினா அமைதி, நிறைவுன்னு அர்த்தம். மாலதி, மாலதி இதுக்கப்புறம் அந்த அமைதியை இழக்க போறா. அதை யோசிச்சாலே என்னால அழாம இருக்க முடியல சந்தோஷ்.
பாரதி சாரி, நான் உன் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்காம இல்லை, இப்போ நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் இதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குன்னு எனக்கு புரியுது. ஆனால் நம்மளுக்கு வேற சாய்ஸ் இல்லை. ஒரு சராசரி பொண்ணாக இருந்திருந்தால் அவகிட்ட வேற மாதிரி டீல் பண்ணியிருக்கலாம். ஆனால் மாலதி பற்றி எவ்வளோ தெரியும், வேற வழி இல்லைம்மா, நம்ம அவகிட்ட இப்படி தான் டீல் பண்ணி ஆகணும். இதை பாரு, நீ வந்து ஒரு அக்காவை அவளுக்கா இவ்வளோ ஃபீல் பண்ணுறல்ல, ஆனால் அவளுக்கு இந்த அக்கா, அம்மா, அப்பா, குடும்பம் எந்த சென்டிமெண்ட்டும் இல்லை. அதான் பாரதிக்கும் மாலதிக்கும் இருக்கிற வித்தியாசம்.
It's okay Santhosh, மறந்துடுவோம். அதுக்காக எதுவும் மாற வேண்டாம். ஒரு நிமிஷம் அக்காவை கலங்கி போயிட்டேன். நீங்க உள்ள வரும்போது நான் அத்தை கிட்ட சொன்ன மாதிரி முதல்ல நான் இந்த குடும்பத்துக்கு மருமக, அப்புறம்தான் அவளுக்கு அக்கா. எனக்கு இந்த குடும்பம் தான் முக்கியம்.
கல்யாணம் ஆகாமையே நமக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட் நடந்துருச்சு.
சொல்றேன்ல, அவரு நானும் மனசால மட்டும் இல்ல உடம்பாலே ஒன்னாயி ரொம்ப நாள் ஆச்சு.
போடா.
டேய்,
என்ன பண்றீங்க? விடுங்க, விடுங்க சித்தி, விடுங்க சொல்றேன்ல.
ஈழப்பிரிவிடா நீ, ஈழப்பிரிவி. உன்னை பார்க்கவே அருவருப்பா இருக்குடா.
என்ன சிரிப்பு?
ஏன் நான் சிரிக்கக்கூடாதா?
நீங்கள் எப்போ இப்படி சிரிச்சிட்டே இருக்கணும், அதான் என் ஆசை.
Thanks.
Rajesh, I love you.
I love you too. Malathi, இப்போ எப்படி இருக்கு? மனசுக்கு சந்தோஷமாக இருக்குல்ல? அதான் பெரியவங்க ஆசீர்வாதத்தோட நம்ம சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்னு சொன்னேன். Are you happy?
So happy.
நீ பெரிய ஆளு தான், நினைச்சதை சாதிச்சிட்ட.
இப்போ தெரியுதா நான் உங்கள் மேலே எவ்வளோ லவ்வாக இருக்கேன்னு? I love you.
தெரியாமையே எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு சஸ்பென்ஸாக உன்னை கெஸ்ட் ஹவுஸ் கழிச்சிட்டு போனேன். I love you too.
அன்னைக்கு நடக்காதது கூட நல்லதுக்கு தான்.
ஏன் இப்படி சொல்கிற?
அது நான் நினச்ச மாதிரியே பாரதி அலங்காரம் பண்ண வச்சிட்டான்ல.
மாலதி, என்ன யோசனை?
அது அது வந்து பாரதி அக்கா, சிவகாமி அத்தை, சந்தோஷ் மாமா எல்லாருமா சேர்ந்து நமக்காக அலங்காரம் பண்ணி நமக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்குதுல்ல, அதை நினச்சாலே சந்தோஷமாக இருக்கு. அன்னைக்கு நடந்திருந்தாலும் ஏதோ திருட்டுத்தனமாக நடந்த மாதிரி தானே இருந்திருக்கும்.
உங்கள் வீட்டில் நடந்த மாதிரின்னு சொல்லு, அப்படிதானே?
இப்போ எதுக்கு அதெல்லாம் பற்றி பேசிட்டு? அப்படி நடக்கலை.
என்னது நடக்கலையா?
ஏன் கத்துறீங்க?
என்ன சொல்ற நீ?
அதாவது அப்படி ஒன்று நடந்ததையே மறந்துருங்கன்னு சொல்ல வந்தேன். இதுதான் ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு நினச்சிக்கோங்களேன்.
சரியான கேடிடி நீ. நான் உன்னை விட எவ்வளோ பெரிய கேடின்றது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும்.
என்ன யோசனை?
ஆ, நான் எதையும் யோசிக்கல. என்னோட பொண்டாட்டியோட அழகை ரசிச்சிட்ருக்கேன். ம்.
உங்களுக்கு ரொம்ப தான் அவசரம்
இருக்காதா? கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, மனசுல ஆசை இருக்காதா? ம்,
கொஞ்சம் கண்ணை மூடுங்களேன்
எதுக்கு
ப்ளீஸ்.
சொல்லு, சொன்னாதான் கண்ணை மூடுவேன்.
நெத்தியில.
ஆ, நெத்திலியா? நெத்தில என்ன?
ஐயோ லூசு.
என்ன
உங்க நெத்தியில
நெத்தியில?
நெத்தியில
ம்
எனக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும்.
ம் நெத்தியில. இதுக்கெல்லாம் எதுக்கு பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு? Carry on.
Thanks.
வெக்கமா? ம் ம்
நீங்க கண்ணை மூடுங்க.
ம் ம். என்ன என்ன ஐடியா?
மாலதி கிட்ட இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு.
ஓ, நீ முதல்ல சொல்லு, சூப்பரா இல்லையான்னு நான் சொல்றேன்.
சொல்லட்டா?
வேணாம் வேணாம், கிட்ட வராத, என்ன தொடாத, தொடாத, இது ரொம்ப தப்பு. வேணாம் வேணாம் வேணாம், கிட்ட வராத, கிட்ட வராத, கிட்ட வராத, மல்லிகா வேணாம் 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 மல்லிகா, எனக்கு மாலதி கூட கல்யாணம் ஆயிடுச்சு.
ராஜேஷ், ராஜேஷ் என்னாச்சு? ராஜேஷ் என்னாச்சு?
வேணாம் வேணாம், கிட்ட வராத, வேணாம் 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 மல்லிகா, மல்லிகா வேணாம் வேணாம், என்னை விட்டுடு.
ராஜேஷ், நான் மாலதி, மல்லிகா இல்ல. ராஜேஷ்
ஐயோ மல்லிகா, எங்க வாழ்க்கையை கெடுத்துறாத மல்லிகா, எங்களை விட்டுடு மல்லிகா, சொன்னல வேணாம். ஐயோ வேணாம் மல்லிகா, வேணாம் மல்லிகா, மல்லிகா வேணாம் மல்லிகா, எங்களை விட்டுடு மல்லி. நம்ம பழகுல நல்லா மறந்துடும் மல்லிகா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.